அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். நாளைய தினம் ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மற்றும் ட்ரிபிள் ஒன் மேஜிக் டே சேருகின்ற மிகவுமே அற்புதமான ஒரு நாள். இந்த எளிமையான ஒரு வரியை எழுதுங்கள் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முதல் விஷயம், அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. நாளைய தினம் தேதியும் ஒன்று, மாதமும் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதனுடைய கூட்டுத்தொகையும் ஒன்று. இந்த ஆற்றல் மிக்க நாளில் இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய டபுள் ஒன் டபுள் ஒன் அபரிமிதமான அதிர்ஷ்டங்களை வருடம் முழுவதும் நான் பெறுகிறேன் அப்படின்ற வாக்கியத்தை பதினோரு முறை லெவன் டைம்ஸ் நம்ம எழுதணும். ஒரு ஒயிட் கலர் அன்ரூல்டு பேப்பர்ல கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பெண்ணால இந்த வாக்கியத்தை எழுதணும். எந்த நேரத்தில் எழுதணும்ன்ற முக்கியமான தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. லாங் வீடியோ அவைலபிளாக இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம Divine route YouTube சேனலை பாருங்க.